அஸ்ஸலாமு அலைக்கும். தொண்டை போயிருச்சு, அதனால சவுண்டு கம்மியா இருக்கும். கொஞ்ச நேரம் தான் முடிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் கவனிக்கிறீங்களா? பப்ஜி விளையாடுறவங்களாம் பப்ஜியை நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டீங்களா? யாரையாவது சுடணும்னு இருந்தா கூட முடிச்ச பிறகு சுட்டுக்குங்க. சரியா? ஓகேவா? பின்னால பின்னால ஓகே. வாட்ஸ்அப்பை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வச்சிடலாமா? நெட்டை க்ளோஸ் பண்ணுங்க. நெட் இருக்குல்ல, நெட்டை க்ளோஸ் பண்ணிருங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? சரி, ரைட், ஓகே. அப்ப நெட்டை க்ளோஸ் பண்ணா வாட்ஸ்அப் பார்க்க வேணாம், ஃபேஸ்புக் பார்க்க வேணாம், பப்ஜி வேணாம், எதுவுமே வேணாம். சரி, ரைட், ஓகே. எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்க? எத்தனை மணிக்கு? 9:30க்கு வந்தீங்க. எத்தனை மணிக்கு போக போறீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு? 12 மணி நேரம். ஒரு 12 மணி நேரம் இங்க ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இந்த 12 மணி நேரம் என்ன செய்யும் சொல்லுங்க? என்ன செய்யும்? 12 மணி நேரம் இருந்தீங்கல்ல தம்பி, நீங்க சொல்லுங்க. முடி அதிகமா வச்சிருக்க தம்பி, டிஷர்ட் போட்டு சொல்லுங்க, என்ன செய்யும்? உள்ளத்துல மாற்றத்தை ஏற்படுத்தும். சாத்தியமா? சாத்தியமா? ஒரு முஸ்லீமா யோசிக்கணும். ஒரு முஸ்லீமா நான் இங்க யோசிக்கணும். ஒரு 12 மணி நேரம் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கான். தந்திருக்கானா இல்லையா? தந்தானா இல்லையா? சத்தம் இல்லையே. ஆமா. இப்ப நாளைக்கு இதை பத்தி யார் கேட்பா? அல்லாஹ் கேட்பான். கேட்கும் போது என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? எங்களுக்கு கிடைச்ச நியமத்துன்னு சொல்லுவீங்களா, இல்ல டைம் பாஸ்ன்னு சொல்லுவீங்களா? நியமத்து தானே. அந்த நியமத்தை பத்தி அல்லாஹ் நாளைக்கு கேள்வி கேட்பானா இல்லையா? எந்த அத்தியாயத்துல சொல்றான்? ஆலிம் பிரிவு மாணவர்கள் ஒருத்தர் எந்திரிச்சு சொல்லுங்க. அந்த வசனத்தை சொல்லுங்க. அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ். இன்னொரு வசனம் இருக்கு, சொல்லுங்க. வேற ஒருத்தர் சொல்லுங்க. சும்மா நதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? நாளை மறுமை நாள்ல உங்களுக்கு தரப்பட்ட அருட்கொடைகளை பற்றி நீங்க என்ன செய்வீங்க? விசாரிக்கப்படுவீங்க. அப்ப இந்த 12 மணி நேரம் யாருடைய விசாரணைக்கு உட்பட்டது? அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு உட்பட்டது. இந்த 12 மணி நேரத்தை பத்தி அல்லாஹ் நாளைக்கு நம்மள்ட்ட கேட்பான். கேட்கும் போது நீங்க என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும் சொல்லுங்க? என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்? நான் இந்த இடத்துக்கு வந்தேன், நான் இந்த இடத்துக்கு வந்தேன், நான் வரேன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தாங்க. புதுசா இருக்கே போய் பார்ப்போம் நான் வந்தேன். ஒவ்வொரு தலைப்பா பேசிக்கிட்டே போனாங்க. வெளியே கூட விடல. சீக்கிரம் உள்ளவா உள்ளவான்னு பாடா படுத்திட்டாங்க. எப்படா விடுவாங்கன்னு பார்த்தா 9:15 ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னா சொல்லுவீங்க. நீங்க சொல்ல வேண்டியது என்ன அப்படிங்கறதா இங்க விஷயம். எத்தனையோ குர்ஆன் வசனங்கள் இங்க சொல்லி காட்டப்பட்டிருக்கும். எனக்கு முன்னால பேசின ஷேக் சொன்னாங்க, குர்ஆன் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு வசனங்களை பட்டியல் போட்டாங்க. போட்டாங்களா? பின்னால வசனம் ஓடிச்சா? அவர் சுருக்கமா சொல்லிட்டு போனாரா? சொன்னாரா இல்லையாங்க? ஆமா. சொன்னாரா இல்லையா? ஆமா. அந்த வசனத்துல ஏதாவது ஒண்ணு, நிறைய வேணாம். காலையில யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபானு இக்பால் ஃபிர்தௌசி ஆரம்பிச்சார். அகீதானா என்னன்னு பஷீர் ஃபிர்தௌசி ஆரம்பிச்சார். இப்படி வாழ்க்கையில எப்படி எல்லாம் நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பிராக்டிக்கலாக குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில எல்லாம் சொன்னாங்களா? ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? இருக்கா? நான் கேட்டா சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? ஆனா கேட்க மாட்டேன். ஏன்? ஏன்? நீங்க பர்ஃபெக்டான ஆளுன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஒரு முஸ்லீமு இன்னொரு முஸ்லீம் மீது எப்படி இருக்கணும்? நல்ல நம்பிக்கை வைக்கணும். வைக்கணுமா இல்லையா? நான் உங்க மேல நம்பிக்கை வைக்கிறேன். நீங்க எங்க மேல நம்பிக்கை வச்சனாலதான் இங்க வந்தீங்க. ஆமாவா இல்லையா? அப்படித்தானே? நம்பிக்கை வைக்கணும்னா வந்திருப்பீங்களா? நைட்டு ஃபுல்லா பயணம் பண்ணி காலையில தூங்க விடாம எங்கால ஒருத்தர் போ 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 போன்னு உங்களை அனுப்பி சாப்பிட்டும் சாப்பிடாம 8:30க்கெல்லாம் ஓடி வந்து இடம் கிடைச்சி இங்க உட்காந்து, இடம் கிடைக்காம பின்னால உட்காந்து, வெயில்ல உட்காந்து டென்ஷன் ஆகி இதெல்லாம் போக இவ்வளோ தூரம் வந்தது யாரை நம்பி வந்தீங்க? அல்லாஹ்வுக்கு பிறகு இவங்க ஒரு நல்ல செய்தியை சொல்லுவாங்க அப்படின்னு நம்பி வந்தீங்கல்ல, அந்த நம்பிக்கை நாங்க உங்க மேல வச்சிருக்கோம். உங்கள்கிட்ட வேற கேள்வி கேட்க மாட்டோம். ஒரு வசனத்தை சொல்லு, ஒரு ஹதீஸை சொல்லுன்னு கேட்க மாட்டோம். என்ன செய்ய போறோம்னா, ஒரே ஒரு விஷயம், 12 மணி நேரம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு முயற்சி. இது முயற்சியா? ப்ளூ கலர் மொபைல் வச்சிருக்க தம்பி, ப்ளூ கலர் மொபைல் வச்சிருக்க தம்பி சொல்லுங்க, 12 மணி நேரம் நம்ம வாழ்க்கையை மாற்றுவதற்கான முயற்சியா இல்லையா? ஆமாவா இல்லையா? இதுக்கு சத்தம் வரலையா? அப்ப இல்லையா? ஆமா. சரிங்களா? இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். ஒரே ஒரு நபி ஒருத்தர் வரார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வரார். அவர் மக்காவுக்கு வரும்போது சொல்றாங்க, அவரை நீங்க பாத்துறாதீங்க, பார்த்தா என்ன செய்வார் தெரியுமா? உங்களை மாத்திருவார்.
உங்களை வேற கொள்கைக்கு மாத்திடுவாரு, அவரை பார்க்காதீங்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு தெரியுமா? பார்க்காம தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இவ்வளவு பேர் என்னமோ சொல்றாங்களே, என்னதான் இருக்குன்னு போய் பார்க்கிறாரு. இஸ்லாத்தை பத்தி குறையா சொல்றாரு, பல விஷயங்களை கேள்வியா கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே சொல்லல, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொன்னாங்க. எல்லாரும் பேசினாங்கல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் ஹம்து ஸலவாத்துன்னு ஒண்ணு ஓதுனாங்கல்ல, இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு ஓதுனாங்களா? ஒரு சில பேர் பெருசா ஓதி இருப்பாங்க, ஒரு சில பேர் சின்னதா ஓதி இருப்பாங்க. ஓதுனாங்களா இல்லையா? கேட்டீங்களா இல்லையா? கேட்டுச்சா? சொன்னது கேட்டிருக்கும். சுருக்கமாவும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு 20 நிமிஷம் தான் கொடுத்தோம், அதனால அதையே 5 நிமிஷம் சொல்ல முடியும், சுருக்கமா சொல்லியிருப்பாங்க. ஜும்மா உரைகள்லாம் கேட்பீங்க, இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு கேட்டிருக்கீங்களா? அந்த ஒரு செய்தியை மட்டும் ஓதி காட்டுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை ஒண்ணு மட்டும் கேட்கிறார். கேட்ட அடுத்த நிமிஷம் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். ஒரே ஒரு விஷயம் தான், நிறையாலாம் இல்ல. ஒன்னே ஒன்ன கேட்கிறாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். இப்ப நான் உங்கள்ட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, நிறைய கேட்டிருப்பீங்க, அப்படிதானே? எல்லாமே ஏறி இருக்காது. ஆனா உங்க எல்லாத்துக்கும் ஏதாவது ஒண்ணு ஏறி இருக்கும். ஏறி இருக்குமா ஏறி இருக்காதா? ஒண்ணு ஏறினவங்க கை தூக்குங்க. ஒண்ணு ஏறினவங்க என்னையா காணமையா, கைய காணோம். ஒண்ணு ஏறி இருக்கவங்க கை தூக்குங்க. சரி, கையை போடுங்க. ரெண்டு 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 இல்லையா? சரி, 10 ஏறினவங்க கை தூக்குங்க. 10. மாஷா அல்லாஹ், நிறைய பேர் தூக்கிறீங்க. உங்களுக்கு 1 கிடைச்சாலும் போதும், 10 கிடைச்சாலும் சரி, கிடைச்ச ஒன்னை செயல்படுத்துங்க. சரியா? கிடைச்ச ஒன்னை என்ன செய்யுங்க, செயல்படுத்துங்க. பைக்கை வேகமா ஓட்டாதீங்கன்னு சொன்னார் ஒருத்தர், கிளாஸ் எடுத்தாரா? இஸ்லாமும் அதை தான் சொல்லுது, நிதானத்தை தவற விட்டுறாது. நீ யார் தெரியுமா? நீ யார் அப்படின்னா, நீங்கள் நடுநிலையான சமூகம். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? ஆலிம்கள் உம்மத்தன் உம்மத்தன் வசத்தன் லிதகூனு, சத்தத்தை காணாம, அலன்னாஸ். ஒருத்தர் சொன்னா சத்தம் கேட்காது, நீங்க எல்லாரும் சொன்னா கேட்குமா இல்லையா? மக்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய நிதானமிக்க நடுநிலை சமூகம். புரியுதுங்களா? அதனால நீ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தியை நீங்கள் கடைபிடித்தால் போதும். நீ இப்படி செய்யாதன்னு சொன்னாங்க, நீங்க என்ன செய்யணும்னா குர்ஆனோடு சுன்னாவோடு ஒத்து பார்க்க வேண்டும். ஃபாஸ்டா போன ஆபத்துன்னு சொல்றாரு இஸ்லாம், அதைத்தான தியரியா சொல்லி காட்டுது, உபதேசமா சொல்லுது. நம்ம ஏன் அதை செய்யக்கூடாது? செய்வோமா?
செய்யலாமா? எதுலையுமே அவசரம் காட்டாதீங்க, எதுலையும் அவசரம் காட்டாதீங்க. உங்க அம்மா அப்பாட்ட அவசரம் காட்டாதீங்க, உங்களுடைய எல்லா வேலைகள்லையும் அவசரம் காட்டாதீங்க. தொழுகையில கூட நிதானமா போங்கன்னு தான் சொல்லி கொடுத்துருக்கு. சொல்லி கொடுத்துருக்கா இல்லையா? ஓடி வரலாமா தம்பி? தொழுகையில டம்மு டம்முன்னு ஓடி வரலாமா? ஓடி வரக்கூடாது, நிதானமா இருங்கன்னு சொல்லி கொடுக்குது. அந்த ஒரு நிதானத்தை கடைபிடித்தால் இங்க வந்திருக்க 1000 பேர் இருக்கீங்கல்ல, 1000 பேருக்கு மேல வந்திருக்கீங்கல்ல, நீங்க 1000 பேரும் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருந்தால் இந்த சமூகத்துல மாற்றம் ஏற்படுத்த முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? ஏற்படுத்துவீங்களா? இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஜமாத் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்காக மட்டுமே ஏற்படுத்தியிருக்கு. நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறீங்க, ஒரு சமூகத்துடைய அடுத்த கட்டத்துக்கு போறீங்க. போகக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வியல் கிடைக்க வேண்டும். உங்களுக்கு நல்ல வாழ்வியல் கிடைத்தது என்று சொன்னால் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். எல்லாரும் சொல்லுவான், 5ல விளையாதது 50, அது பொய், நம்பிடாதீங்க. 5ல விளையாட்டியும் பரவாயில்ல, 15ல விளையும். இஸ்லாம் சொல்லுது. விளையுமா விளையாதா? விளையும். 20ல விளையும். விளையுமா விளையாதா? விளையும். அதுக்கு அல்லாஹுடைய நாட்டம் வேணும். வேணுமா இல்லையா? உங்களுக்கு அல்லாஹ் நாடி இருக்கான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யுரிதில்லாஹு பிஹி கைரா, யாருக்கு அல்லாஹு தஆலா நலவை நாடுகின்றானோ, யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், அவருக்கு மார்க்கத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? ஹஸ்ரத்கள் சொல்லுங்க, சத்தம் இல்லையே, மார்க்கத்தை விளங்க செய்வான். அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கான். இப்படி ஒரு நாட்டம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஜமாத் முயற்சி செஞ்சிருக்கு. இந்த ஜமாத்தை பொறுத்தவரை இந்த சமூகத்தை சரியான முறையில் நடத்த வேண்டும், சரியான நேர்வழியின் பக்கம் நடத்த வேண்டும் என்பதற்காக 35-40 ஆண்டுகளாக போராடி வருகின்றது. சமூகத்தில் ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அளவுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த ஜமாத் உழைத்து வருகின்றது. இந்த சமூக சீர்திருத்தம் என்பது பெரியவர்களோடு நரைத்த தாடிகளோடு முடிந்துவிடக் கூடாது. முடிஞ்சிடலாமா? முடியக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? உங்களை போன்ற வாலிபர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், சிறுவர்கள் இந்த மார்க்கத்தை கற்று இந்த சமூகத்துக்கு எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? முன் உதாரணமாக இருக்கணும். அதுதான் இது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹாதா பயானுல் லின்னாஸ், இங்கே சொல்லப்பட்டதெல்லாம் மனிதர்களுக்கான உபதேசம். உபதேசமா இல்லையா? உபதேசம்னா வஹுதம் வ மவ்இதத்தல் லில் முத்தகீன், எவர்கள் பயபக்தி உடையவர்களாக இருக்கிறாங்களோ, எவர்கள் பயபக்தி உடையவர்களாக இருக்கிறாங்களோ, யார் அவங்க? யார் அவங்க?
நம்ம இல்லையா? நீங்க யாருமே இல்லையா? இல்லைங்கிறாருங்க ஒருத்தர். இப்படிதானே? நீங்க பயபக்தி உடையவங்களா இல்லையா? சத்தம் இல்லையேங்க, தொண்டை போய் கத்திக்கிட்டு இருக்கேன்ல, கொஞ்சமாவது என் மேல கருணை காட்டக்கூடாதா? ஆமாவா இல்லையா? ஆமா. அப்ப நமக்கு இதுல படிப்பினை இருக்குமா இல்லையா? இருக்குமா இல்லையா? அப்ப இதுதான் ஹாதா பயானுல் லின்னாசி வஹுதம் வ மௌஇலத்தல் லில் முத்தகீன். இது மனிதர்களுக்கான விளக்கம், உபதேசம். இதன் மூலமாக பயபக்தி உடையவர்களுக்கு இது நல்ல உபதேசமாகவும் அதே நேரத்தில் நேர்வழி காட்டியாக இருக்கும். அந்த நேர்வழியை காட்டுவதற்காகத்தான் இந்த ஜமாத் அல்லாஹுடைய நாட்டத்திற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு முயற்சி எடுத்திருக்கின்றது. உங்களை எல்லாம் எங்களுக்குள்ளாக இழுத்துக்கொண்டு கூட்டத்தை காட்டுவது எங்களுடைய நோக்கம் அல்ல. மாறாக இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅத், எங்களால் இயன்றவரை ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த முயற்சியில நாங்கள் இறங்கி இருக்கிறோம். இனிமேல் இதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தருவீர்களா? இன்ஷா அல்லாஹ். அந்த ஒத்துழைப்பு என்பது சமூகத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய கல்லூரிகளிலே, நீங்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே, நீங்கள் இருக்கும் இனிமேல் போகக்கூடிய அலுவலகங்கள்ல மாற்றத்திற்கான வழியாக நீங்கள் இருப்பீர்களா? இன்ஷா அல்லாஹ். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், ஒரே ஒரு நிமிஷம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த youthcon இன்ஷா அல்லாஹ் 2025ல மதுரையில நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் கலந்துக்கலாமா? உங்க ஜூனியர்ஸ்லாம் இன்ஷா அல்லாஹ் கூட்டிட்டு வாங்க. அடுத்த youthcon இன்ஷா அல்லாஹ் மதுரையில். அஸ்ஸலாமு அலைக்கும்.